அம்மா உமா, உன்னை நான் எதுக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
தெரியலையேப்பா.
உன் புருஷன் தாம்பத்திய வாழ்க்கைன்னு ஒரு படம் எடுக்கிறாருமா. அதுல பாரு, ஹீரோயின் சரியா கால் ஷீட் கொடுக்காததுனால நடுவுல கொஞ்ச நாள் நாய்ப்பாடு பேய்ப்பாடு பட்டிருக்கிறாரு.
சரியா கால் ஷீட் கொடுக்கலன்னா ஹீரோயினை மாத்திர வேண்டியதுதானே?
மாத்திடலாம், ஆனா என் மனசு கேட்கலையே. அந்த ஹீரோயின் யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு?
நீதான்.
நானா?
ஆமா, படம் தாம்பத்திய வாழ்க்கை, நீதான் சரியா கால் ஷீட் கொடுக்க மாட்டேங்கிற மாப்பிளைக்கு உன்னை மாத்திர சொல்லட்டுமா? உங்களை மாதிரி பொம்பளைங்களுக்கு கடவுள் பக்தி இருக்கணும் இல்லைங்கிற, ஆனா நீங்க கடவுள் யாருங்கிறத சரியா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பொம்பளைக்கும் புருஷன் தாமா கடவுள். இத்தனை நாளும் வீட்டை கோயிலாக்கிட்டு இருந்த, இப்ப கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இதை வீடாக்க வேண்டியது மகளே உன் சமத்து. ஏன்பா பச்சையப்பா நல்ல நேரத்துல அழுவுற?
பின்ன என்ன சார், என்ன மறந்துட்டீங்களே? உங்க பொண்ணையும் மாப்பிள்ளை மட்டும் சேர்த்து வச்சுட்டீங்க, என் கதி
அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்றதுக்கு காரணமே நீதானப்பா.
என்ன பிரயோஜனம்
உன்னையும் அஞ்சலையும் சேர்த்து வைக்கணும், அவ்வளவுதானே. இப்ப நம்ம நேரம் உன் கிராமத்துக்கு தான் போறோம்.
அப்படிங்கிறீங்களா?
ம், உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன். சேர்த்து வைக்கிறதே என் பொழப்பா போச்சு. ஐயோ சார்,
சார், உங்க மாப்பிள்ளைய சின்ன வீட்டுல இருந்து காப்பாத்தினா அஞ்சலை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, எவனோ ஒருத்தன் அவ கழுத்துல தாலியை கட்ட போறான். சார், கல்யாணத்தை நிறுத்துங்க சார்.
பச்சையப்பா, இது வரைக்கும் நீ எவ்வளவு தமிழ் சினிமா பார்த்திருப்ப?
நிறைய பார்த்திருக்கேன்.
எப்பவாவது கிளைமேக்ஸ் சீன்ல இந்த மாதிரி கோயா ஒருத்தன் கதாநாயகிக்கு தாலி கட்டி பார்த்திருக்கியா?
இல்ல,
இந்த வருப்பா வந்து உட்காருவான், அவ்வளவுதான். கடைசியா அவனை எழுப்பிடுவாங்க, கதாநாயகன் தான் போய் தாலி கட்டுவான்.
இந்த கதாநாயகன் அந்த கதாநாயகி நம்ப மாட்டேங்கிறாளே,
நான் எதுக்கு இருக்கிறேன்? நம்ப வைக்கத்தானே.
எப்படி?
அவளை ஒரு குழப்பு குழப்ப போறேன், காதை குடு நீ.
இந்த கல்யாணத்துல வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க?
நூறு ரூபா.
அப்படியா? இந்த இருநூறு ரூபாயை வச்சுக்கோங்க.
எதுக்குங்க?
நீங்க வாசிக்கிறத நிறுத்துறதுக்குங்க.
நிறுத்துங்கப்பா.
யாருப்பா அது நாதஸ்வரத்தை நிறுத்த சொன்னது?
நான் தாங்க நிறுத்த சொன்னேன்.
யாரப்பா நீ?
அதை கேட்க நீங்க யாருங்க?
நான் தான் இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு உப தலைவருங்க. என் தலைமையில தான் இந்த கல்யாணமே நடக்குதுங்க. ஆமா, நீங்க யாருங்க? முதல்ல அதை சொல்லுங்க.
நான் பச்சையப்பனுக்கு தலைவருங்க. ஐயா உபதலைவரே, அவ காதலிச்சது ஒருத்தனை, கட்டிக்க போறது இன்னொருத்தனை. இது எந்த ஊர் நியாயமுங்க?
அவ யார காதலிச்சா?
பச்சையப்பனை.
அதுக்கு சாட்சி இருக்கா?
சாட்சி தானே வேணும். இருக்கே. இந்த ஊர்ல இருக்கிற தென்னை மரம், பனை மரம், ஈச்ச மரம், மாமரம், பலாமரம், வாழை மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், புளிய மரம், புங்க மரம், பூவரச மரம், ஆத்தங்கரை, குளத்தங்கரை, ஏரிக்கரை, காவாக்கரை, கம்மாக்கரை, வாக்கியாக்கரை, உதவாக்கரை, பாம்பு, பல்லி, பாச்சா, தேடு, பூராங்கீரி, நாய், நரி, ஓனா, ஈ, எறும்பு, கொசு.
இது எல்லாத்தையும் விட பெரிய சாட்சி எங்கிட்ட இருக்கு.
எதுக்கு?
தப்பான ஒரு பொம்பளை வீட்டுக்கு அந்த ஆளு போனதுக்கு.
என்ன சாட்சி?
அவர் கால்ல இருக்கிற சூடு.
கால்னா வலது காலா இடது காலா?
வலது கால் தான்.
வலது கால்னா முட்டிக்கு மேலையா முட்டிக்கு கீழையா?
முட்டிக்கு மேலதான், தொடையில.
தொடைனா முன்பக்க தொடையா பின்பக்க தொடையா?
முன்பக்கம்தான்.
உன் பேர் என்னம்மா?
அஞ்சல.
அஞ்சல. நீ மாட்டிக்கின. ஐயா உபதலைவரே, நல்லா கேட்டுக்குங்க.
ஐயா
அந்த பையன் தொடையில இருக்கிற சூடுதான் முக்கியமான சாட்சியா. ம், என்னை விட வயசுல பெரியவங்க எல்லாம் அந்த கூட்டத்துல இருப்பீங்க. தொடையில சூடு போட்டா அந்த இடத்துல தழும்பு இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமில்ல? அம்மா தாய் குலமே, இது ஒரு தப்பும் பண்ணாத ஒரு அப்பாவி பையனுடைய வாழ்க்கை போராட்டம். அதனால அவருடைய தொடைய உங்க முன்னாடி காட்ட வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டு போச்சு. தயவு செய்து கண்ணை மூடிக்குங்க. இஷ்டம் இருக்கிறவங்க பாத்துக்கலாம்.
ஏனுங்க
நான் உங்களுக்கு இருநூறு ரூபாய் பணம் எது கொடுத்தேன்?
வாசிக்கிறத நிறுத்துறதுக்குங்க.
அந்த பணத்தை திருப்பி கொடுங்க. அந்த நூறு ரூபாய் எது கொடுத்தாரு?
வாசிக்கிறதுக்குங்க.
வாசிங்க.
வாசிப்பா.
பச்சையப்பா.
மாப்பிள்ள, நீங்க இப்ப பச்சையப்பனா இங்க வந்திருக்கிறீங்க. நீங்க நகத்தை கடிச்சீங்கன்னா நீங்க டைரக்டர் சக்கரவர்த்தி தான் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஏக்கரா நிலம் கூட இல்லாம என் பொண்ணை உனக்கு கட்டித்தர மாட்டேன் அப்படின்னு பச்சையப்பன் கிட்ட சொன்ன அஞ்சலையோட அப்பன் யாரு?
நான் தாங்க.
ம், பாத்தீங்களா? பத்து ஏக்கரா நிலம் பச்சையப்பன் பேர்ல பதிவு பண்ணதுக்கான பத்திரம்
எங்க இது எந்த ஊர்ல இருக்குதுங்க?
வங்காள விரிகுடால சேலம் ஜில்லாவில.
அது எந்த ஜில்லாவில இருக்கு? அட நம்ம ஊர் பக்கம் தான். எங்க அங்க தண்ணி வசதி எல்லாம் எப்படி?
எட்டி பார்த்தா எங்க பார்த்தாலும் தண்ணி, இறங்கி பார்த்தா தலைக்கு மேல தண்ணி.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க.
குடிங்க, வேண்டிய அளவுக்கு தண்ணியை குடிங்க.
ஆஹா,
என்ன உபதலைவா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
அதான் வாய் அடைச்சிட்டீங்களே. பச்சையப்பா, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நான் ஒரு தப்பு பண்ணினேன். நல்ல நேரத்துல வந்து என் மானத்தை காப்பாத்தினேன். அதுக்கப்புறம் என் மனசாட்சி உறுத்திச்சு. நீ இந்த ஊரை விட்டே போனதுக்கு அப்புறம் இவளையே ரெண்டாம் தாரமாவும் செட்டப் பண்ணிட்டேன். இவ சம்மதத்தோட தான். பச்சையப்பா, நீ ரொம்ப நல்லவன். நீ அஞ்சலையை கட்டிக்கிறதா நியாயம். இதுதான் இந்த உபத்தலைவருடைய தீர்ப்பு.
மச்சான், அன்னைக்கு உனக்கு சூடு போடுறப்ப நான் தான் அந்த வீட்டுல இருந்தேனே.
அது வந்து அது அது வந்துமா டைரக்டர் சக்கரவர்த்திக்கு போட்ட சூடுமா?
பட்டணத்துல மச்சான் வீட்டுல கயத்து கட்டில உட்கார்ந்து இருந்தப்ப நானே என் கையால தடவி பார்த்தேனே.
ஐயோ, அதுவும் டைரக்டர் சக்கரவர்த்தி தாமா. அவன் பெரிய மோசக்காரன், ஜெகஜால கில்லாடி, இன்டர்நேஷனல் ஃப்ராடு.
மச்சான்
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கமா. தம்பி, நீ என்ன செய்யற?
என்னங்க?
மாலையை கயட்டுற, எழுந்திருக்கிற, இந்த கூட்டத்துல வேற ஏதாவது பொண்ணு கிடைக்குமான்னு தேடுற.
வா மச்சான்.
மாப்பிள, என்னம்மா அது? அதுக்குள்ள என்ன அவசரம்? நான் ஆளை மாத்த வேணாமா? அது அதை வந்து நான் ட்ரெஸ் மாத்த வேணாமா? நீ புது புடவையோட இருக்கிற, உன் மச்சானும் புது வேட்டி புது சட்டை போட்டு தந்ததானே நல்லா இருக்கும். நான் போய் புது வேட்டி புது சட்டை போட்டு உன் மச்சானையே கூட்டிட்டு வரேன். உன் மச்சானையே கூட்டிட்டு வரேன். பாப்பா.
ஒரிஜினல் பச்சையப்பா, வேட்டியை ரொம்ப தூக்காத, தொடையில இருக்கிற தழும்பு தெரிய போகுது, சாயம் வெளுத்துரும்.
ஆ ஆ எந்திரி. என்ன தைரியம் அந்த உப தலைவர் பக்கத்துல உட்கார்ந்து இருப்ப? எந்திரி.
ஏன் பொண்டாட்டி என் பக்கத்துல உட்காராம உன் பக்கத்துல உட்காரவா?
ஓன் பொண்டாட்டியா?
ஆமா
கல்யாணமே கட்டிட்டீங்களா?
ஆமா, எல்லா கதையும் இப்பதானப்பா உன்கிட்ட சொன்னேன்.
எப்போ? யாருகிட்டங்க?
பச்சையப்பட்ட சொன்னாரு.
பச்சை பண்ண.
அந்த பச்சையப்பட்ட
ஓ நல்லா இருங்க.
என்னது புரியல, குழப்பறானே.
ஐயோ போய், ஐயோ பித்தலாட்டம், ஐயோ ஆள் மாறாட்டம், உபதலைவா ஓடியாங்க, இங்க ஒரு பச்சையப்ப இருக்கா. அஞ்சலா, என்னது குடம்
மசாலா பால்.
இவ்வளவா?
ம்.
சரி சரி. ஈயா குச்சு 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 குச்சா. அச்சா. ஐயோ அஞ்சல, என்ன மன்னிச்சிரு. மணப்பந்தல்ல தொடைய காட்டினதுதான் டைரக்டர் சக்கரவர்த்தி. ஆனா உனக்கு தாலியை கட்டுறது நான் தான். ஐயோ ஐயோ ஐயோ, காலேறிது காலேறிது.
உனக்கு கால் எரியுது, எனக்கு உடம்பெல்லாம் எரியுதியா?
அஞ்சல, கடலை பப்பி வேணுமா?